Hi friends, welcome to Sandhya Kutty Channel. ஒரு 5 நிமிஷத்துல கேரட் ரைஸ் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். பசங்க கேட்டாங்கன்னா டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபியாவும் இருக்கும். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். கடாய் நல்லா சூடாயிட்டு வந்த பிறகு நீங்க எந்த அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல நீங்க ஆயில் வந்து சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் வந்து எடுத்திருக்கேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ நான் 6-7 முந்திரி முழுமையா எடுத்து வச்சிருக்கேன். நீங்க உடைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். இது நல்லா ஓரளவுக்கு பொரிஞ்சு வரட்டும். நல்லா வந்து இது போல ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம இது வடிகட்டிட்டு எடுத்துக்கலாங்க. அதிக நேரம் நீங்க அப்படியே வந்து பொரிய விட்டீங்களான்னா சாப்பிடும்போது அந்த கிறிஸ்பியோட அந்த தீஞ்ச வாசனை வரும். அதனால அது வந்து சரி வராது. இது போல நல்லா வந்து ஒரு கோல்டன் கலர் வந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். நீங்க முழுமையா முந்திரிலேயே சேர்ந்திருந்தாலையும் ஓகே தான். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு கப் அளவுக்கு நம்ம பொடியை நறுக்கின வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிட்டு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் சாதத்துல உப்பு சேர்த்து தான் நான் வடிகட்டுவேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட் சேர்த்துக்கிறேன். சால்ட் சேர்க்கும் போது சட்டுன்னு வந்து வெங்காயம் வதங்கி வந்துருங்க. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போ இது கூடவே நம்ம காரத்துக்காக நான் தனி மிளகாய் தூள் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேங்க. காரத்துக்கு ஏற்ப வந்து நீங்க மாத்திக்கிங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ இது எல்லாம் சேர்த்து ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போதுங்க. இதை வந்து நம்ம டக்குன்னு செய்து முடிச்சிடலாங்க. பாருங்க, ஒரு முக்கால் பதத்துக்கு வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு கப் அளவுக்கு 3 கேரட் எடுத்து இது போல வந்து சாப்பர் வச்சு நல்லா துருவி எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம்.
இது கூடவே அரை கப் அளவுக்கு குடை மிளகாய் வந்து எடுத்து வச்சிருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு அளவுக்கு நல்லா வந்து வதங்கி வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்து இருக்கிற கேரட்டும் கொடை மிளகாயும் வந்து ஒரு முக்கால் ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம். முழுமையாக வந்து வதங்கக்கூடாது, கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணும். அப்பதான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே வந்து பொரிச்சு வச்சிருக்க முந்திரி பருப்பும் வேர்க்கடலையும் இருக்கு, அதை வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே நம்ம ரைஸ் வந்து சேர்த்துக்கலாம். இந்த ரைஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 2லேருந்து 3 பேர் அளவுக்கு தாராளமாக சாப்பிட்லாங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். சூப்பராக பாருங்க, 5 நிமிஷத்துல நமக்கு கேரட் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே சத்தான ஒரு ரெசிபியும் கூட. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான carrot rice recipe பாருங்க, ரொம்ப அருமையாகவே ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல சிம்பிளான ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.